ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? முதலமைச்சர் சேர் இருக்கு பாருங்க கோட்டையில், அந்த சேர்ல அவர் உட்காரவே இல்லை. OPS தான் பரதன், சேர்லேயே உட்காரல. இந்த பையன் முதலமைச்சர் ஆன உடனே அந்த சேர்ல போய் உட்கார்ந்துட்டான். OPS முதலமைச்சர் பதவி வேணும்னு கேட்கல, அவங்களா கொடுத்தாங்க. வச்சுக்கிடுங்க OPS, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்னாங்க. பார்த்துக்கிட்டாங்க. அவங்க சிறைக்கு போகிறாங்க, அவரை முதலமைச்சராக்குறாங்க. திருப்பி வர்றாங்க, கொடுத்துடுறாரு. அவங்க கேட்கல, இவரே கொடுத்துடுறாரு. கேட்காமலே கொடுத்தார். இந்த பண்பு எல்லாருக்கும் வராது. அந்த பண்பாட்டின் பெட்டகம் அவர். அந்த OPS எல்லாம் குறைத்து பேசுகிறான் பாருங்க எடப்பாடி பழனிசாமி, அதெல்லாம் நல்லதில்லை.